எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கங்க. இப்போ நம்ம என்ன பார்க்கலாம் தெரியுங்களா? ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று பார்க்கலாங்க. என்ன தெரியுங்களா? நம்ம எப்பயுமே இது நீங்கள் செஞ்சுருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இது இது வந்து நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். செய்ய தெரியாதவங்க செய்ய செய்ய தெரியாதவங்களாம் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நம்ம வீட்டில் ஒரு இட்லி மாவு, அன்றாட இட்லி மாவு வச்சுருப்போம் இல்லைங்களா? அந்த இட்லி மாவை வச்சு இது இந்த முட்டையை வச்சு நம்ம வந்து ஒரு முட்டை பணியாரம் செய்ய போகிறோம். அதாவது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் வந்து இது நைட்டு வந்து டின்னராக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் சாப்பிடலாம். ஒரு டீ காஃபியோடு சேர்த்து வச்சு நீங்கள் சாப்பிடலாம். இது எப்படி செய்யலாம், இதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே இது ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ முதல்ல வந்து ஒரு இட்லி மாவு, உங்களுக்கு உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தேவையான ஒரு நான் ஒரு மூணு கப்பு மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பவுலில் ஊற்றி வச்சுக்கோங்க. அதில் நம்ம சேர்க்க வேண்டிய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதில் வந்து ஒரு இது ஒரு கால் டீஸ்பூன் வந்து சில்லி தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் வந்து சால்ட்டு. நீங்கள் வந்து மாவில் ஆல்ரெடி சால்ட்டு ஆட் பண்ணீங்கன்னா நீங்கள் சால்ட்டு சேர்க்க வேணாம். நான் மாவில் ஆட் பண்ண நான் இது ஃப்ரெஷ்ஷான மாவு நான் ஆட் பண்ணி வைக்கல நான், அதனால் நான் இப்போ சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு இது மூணு முட்டை மூணு முட்டை இதில் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சோண்டு ஆனியன் போட்டுக்கோங்க. ஆனியன் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சோண்டு வந்து சில்லி, க்ரீன் சில்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் உங்கள் காரத்துக்கு குழந்தைங்கள தான் சாப்பிட்றதா இருந்தால் இந்த வந்து மிளகாய் இது சி சில்லியை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அந்த மிளகாத்தூளோடு போதும். நான் வந்து இது வீட்டில் குழந்தைங்க இல்லை, அதனால் பெரியவங்க தான் இருக்காங்க. அதனால் நான் தேவையான அளவு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சோண்டு வந்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொத்தமல்லி அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் நம்ம கலக்கிக்கலாம். முட்டை கிட்டை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிக்கிட்டு இப்போ நம்ம அப்படியே வந்து தவா இருக்கு இல்லைங்களா, நம்ம இது பணியாரம் சுடுற க கல் இருக்கு இல்லைங்களா, அதில் நம்ம அப்படியே எண்ணெயை ஊற்றி அப்படியே வார்த்தை எடுத்துக்க வேண்டியதான். ஈஸியான வேலைங்க. இதில் வேலை அதிகமே இல்லை. அப்படியே நீங்கள் உக்காந்தபடி எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அப்படியே ஊற்றி ஊற்றி சுட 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 குழந்தைங்களுக்கும் வர நம்ம கெஸ்ட்டு யாராவது வந்துட்டாங்கன்னா டக்குன்னு நம்ம வந்து டீ டீ கடைக்கு போயிட்டு இது பஜ்ஜி கிஜ்ஜி போண்டா ஏதாவது வாங்கிட்டு வர்றது அந்த நேரத்தில் வந்து நம்ம வீட்லேயே அவங்க கூட பேச்சு கொடுத்துக்கிட்டு இதை செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு ஸ்டவ்வில் வந்து நம்ம ஒரு பணியார கல் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதில் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் நீங்கள் நெய் வேணாலும் ஊற்றிக்கோங்க. நான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல வந்து நம்ம வந்து சைடில் தான் ஊற்றணும், நடுவில் ஊற்றாதீங்க. ஏன்னா நம்ம நடுவில் இது சைடில் ஊற்றுறதுக்கு கூட நடுவில் ஊற்றிட்டோன்னா நடுவில் இருக்கிறது சீக்கிரம் தீஞ்சிரும். அதனால எப்பயுமே இதை பாருங்க, ஒரு முக்கா முக்காவாக ஊற்றுங்க. நிறைய ஊற்ற வேண்டாம், ஃபுல் ஃபுல்லாக ஊற்ற வேண்டாம், திருப்பி போட கஷ்டமாக இருக்கும். அதனால் இது பாருங்க நான் எப்படி ஊற்றுறேன் பாருங்க, ரொம்ப ஊற்ற வேண்டாம். இதே மாதிரி எல்லாத்தையும் ஊற்றிடலாம். கேஸை வச்சு கேஸை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் ஃபுல் ஃப்ளேமில் வேண்டாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்து ஊற்றிட்டோம். இப்போ வந்து மெது மெதுவாக அப்படியே நம்ம திருப்பி போட்டுடலாம். இதை பாருங்க, அப்படியே ஒரு டீஸ்பூன் வச்சு நீங்கள் திருப்பி போட்டுருங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிடலாம் நம்ம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் நல்லா வெந்துச்சு. இதை பாருங்கள் நல்லா வெந்துச்சு. அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம எடுத்துடலாம். இதை பாருங்கள் சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே எடுக்கும் போதே நல்ல வாசனை நல்ல சூப்பராக இருக்குங்க. அதோடைய அந்த மசாலா வாசனை நம்ம போட்டோம் இல்லைங்களா, அந்த முட்டை கிட்ட அதெல்லாம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக நல்ல வாசனையாக இருக்குது. இதை நீங்கள் அப்படியே பிச்சு நீங்கள் சாப்பிடும்போது அப்போ உங்கள் வா இது அப்போ எப்படி இருக்கும் நீங்களே பாருங்கள். சாப்பிட்றதுக்கு எவ்வளோ சுவையாக இருக்கும்னு நீங்கள் பார்த்துங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம அடுத்த பேட்சுக்கு ஊற்றிக்கலாம். நான் இப்போ நாம் அருமையான நம்ம வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் சாப்பிடலாம், ஒரு டின்னராக கூட எடுத்துக்கலாம். இது திடீர்னு ஒரு இது ஒரு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்துட்டாங்கன்னா உடனே நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது இது பாருங்கள், ஒன்று இட்லி மாவு நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா முட்டையை போட்டோமா டக்கு டக்குன்னு பண்ணோமா, அதில் அப்படியே நம்ம இது பணியாரக்கல் இருக்குங்களா போட்டு எடுத்தோமா, ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸில் எடுத்து செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒன்று அதிக வே நேரமே பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் வந்து உங்கள் உங்ககிட்ட நான் வந்து ஒன்று பிச்சு காட்டுட்டுங்களா? நல்லா சுட சுட நல்லா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒன்று சுட சுட காட்டுட்டுங்களா? இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் ஒரு இது ஒன்று எடுத்து காட்டுறேன். இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இது பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இது பாருங்கள். கையில் வைக்கிறதுக்குள்ள இது பாருங்கள் அவ்வளோ இது பாருங்கள் பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே அதுக்கேற்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு தேங்காய் சட்னி வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தேங்காய் சட்னியோடு நீங்கள் அந்த காம்பினேஷனு நீங்கள் தக்காளி சட்னி வச்சுக்கலாம், கார சட்னி வச்சுக்கலாம், உங்கள் இஷ்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது இதுக்கு வந்து நம்ம சட்னியே தேவையில்லை. ஏன்னா வந்து காரம் கலந்துருக்கிறனால முட்டை கலந்துருக்கிறனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சட்னி இது அட்லீஸ்ட் நீங்கள் சட்னி வேணும் நீங்கள் இது விரும்பினே நீங்கள் இந்த மாதிரி நான் தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். இதில் அப்படியே நம்ம தொட்டுக்கலாம். தொட்டுக்கிட்டு நம்ம இது பாருங்க, தொட்டுக்கிட்டு அப்படியே நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்ல தேவையில்ல. இது ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டுக்கார்ட்ட உங்கள் இது ம மருமக எல்லாருக்கிட்டையும் கொடுத்து சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள் எனக்கு நல்லா வந்ததுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay friends.